ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து டின்னர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் வந்து கம்பு எடுத்திருக்கேன். இந்த கம்பில் நான் இன்றைக்கி அடை செய்ய போகிறேன். அதுக்கு நான் ஒரு கப்பு அளவுக்கு கம்பு எடுத்திருக்கேன். அதை வந்து நான் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். நம்ம போடுற பொருள் எல்லாமே ஒரே கப்பில் மெஷர் பண்ணோன்னா நம்மளுடைய கம்பு அடை வந்து ரொம்பவே பர்ஃபெக்டாக வரும். இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பச்சை அரிசி எடுத்திருக்கேன். அதுவும் ஒரு கப் அளவுக்கு எடுத்துகிட்டு அதையும் நான் வந்து இந்த பவுலில் சேர்த்துக்கிறேன். இதுக்கு அடுத்ததாக அதே கப்பில் அரை கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். அதையும் நான் வந்து பவுலில் சேர்த்துக்கிறேன். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் வந்து துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அதுவுமே நான் வந்து அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதையும் நான் வந்து இதோடு சேர்த்துடுறேன். இதுக்கு அடுத்ததாக கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு மட்டும் நான் வந்து கொஞ்சம் குறைவாகவே சேர்த்துருக்கேன். கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இதையும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா 2-3 தடவை நான் வந்து வாஷ் பண்ணிவிட்டு கொண்டு வரேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து 2-3 தடவை நல்லா அலசிட்டு வந்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம ஊற வச்சுக்கலாம். இதை வந்து நான் நல்ல ஒரு அகலமான ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா நமக்கு ஊற ஊற நமக்கு நல்ல மேலே முடிய வரும். ஏன்னா நம்ம வந்து பருப்பும் போட்டிருக்கறனால ஊற ஊற நான் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா தண்ணி நிறையவே எடுக்கும். இதை நல்லா நம்ம வந்து ஊற விட்டுடுவோம். ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 மணி நேரம் நமக்கு வந்து ஊறணும். நல்லா நமக்கு ஊறி வரணும். இப்போ நான் வந்து ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சிடுறேன். 4 மணி நேரம் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஊற வச்சு ஒரு 4 மணி நேரம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிவிடுவோம். நான் மறுபடியும் தண்ணி விட்டுருக்கேன். விட்டுட்டு நான் ஊற வச்சுருக்கேன். நம்ம வந்து அகலமான பாத்திரத்தில் போட்டும் நமக்கு வந்து அரை பங்கு அளவுக்கு நமக்கு ஊற வச்ச பருப்பு அப்புறம் கம்பு எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நமக்கு வந்துடுச்சு. இப்போ இதை வந்து தண்ணியை வடிய வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம வந்து மாவை அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம மாவை அரைச்சிக்க போகிறோம். நான் மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் காரத்துக்கு ஒரு 6 மிளகாய் வெத்தல் வரைக்கும் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம ஊற வச்சிருக்கிறத தண்ணியை வடிய வச்சுட்டு நான் வந்து ஜாரில் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முக்கால் இது வரைக்கும் நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக நான் தண்ணி விட்டுக்கிறேன். இப்போ நான் வந்து ரொம்ப அதிகமாக தண்ணி விடாமல் கொஞ்சமாக அது அரையிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து ஒரு இது நல்லா நைஸாகவும் ஒன்று வந்து கரகரப்பாகவும் நான் வந்து 3 ஷிஃப்டாக நான் வந்து அரைச்சிக்க போகிறேன். இப்போ இதை வந்து நான் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுறேன்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து குறைய விட்டு இந்த அளவுக்கு நல்ல நைஸாக நான் வந்து அரைச்சிருக்கேன். ரொம்ப நைஸாகவும் இல்லை, ரொம்ப கரகரப்பாகவும் இல்லாமல் நடுத்தரமாக நான் இந்த மாதிரி நான் அரைச்சிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம பாத்திரத்தில் சேர்த்துருவோம். இப்போ நான் அரைச்ச மாவை பாத்திரத்தில் சேர்த்தாச்சு. மிச்சம் இருக்கிறத நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துருவோம். இப்போ நான் வந்து ரெண்டாவது தடவையாக நான் வந்து ஒரு முக்கால் இதுக்கும் கொஞ்சம் குறைவாக நான் வந்து போட்டு வச்சுருக்கேன். இதையும் நம்ம வந்து அதே மாதிரி அரைச்சி வச்சுக்கலாம். லாஸ்ட் உள்ளது மட்டும் நல்ல கரகரப்பாக நான் வந்து அரைச்சேன்னா நமக்கு வந்து மாவு நல்லாயிருக்கும். இதையும் நான் வந்து கொஞ்சம் ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கரகரப்பாகவும் இல்லாமல் நான் நடுத்தரமாக இதை அரைச்சிக்கிறேன். இதில் கொஞ்சமாக நான் வந்து தண்ணியும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அப்போ தான் நமக்கு நல்லா அரைப்படும். தண்ணி விட்டுட்டு இதையும் நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். நம்மளுடைய செகண்ட் ரவுண்டும் பார்த்திங்கன்னா அதே போல் தான் கரகரப்பாகவும் இல்லாமல் ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு நான் வந்து அரைச்சாச்சு. இப்போ இதை வந்து பாத்திரத்தில் சேர்த்துருவோம். மீதி இருக்கிற எல்லா பருப்பையும் நான் வந்து போட்டாச்சு. இப்போ இதை வந்து நான் ஒன்றும் பாதியமாக நான் கரகரப்பாக நான் வந்து திரிச்சிட்டு வந்துடுறேன். விட்டு விட்டு நான் வந்து அரைச்சிக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒன்றும் பாதியமாக இந்த அளவுக்கு கரகரப்பாக நான் வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். இதையும் நம்ம வந்து பாத்திரத்தில் சேர்த்துடலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதையும் நான் வந்து விட்டுக்கிறேன். ரொம்ப அதிகமாக விடாமல் கொஞ்சமாக விட்டுருக்கேன். இந்த அடைக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நான் அப்படியே விட்டுடுறேன். நம்ம வந்து இப்போ மிக்ஸ் பண்ண வேண்டாம். நம்ம தோசை செய்யும் போது நம்ம வந்து இதுக்கு தாளிப்பும் சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிடலாம். நான் இதை வந்து அப்படியே மூடி வச்சிடுறேன். அடை தோசைக்கு சைடிஷ்ஷாக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கருவேப்பிலை போட்டு சட்னி தான் செய்ய போகிறேன். அதுக்கு அதை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்துடலாம். நான் வந்து ஒரு 4-5 துண்டு அளவுக்கு தேங்காய் எடுத்துகிட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஃபஸ்ட்டு நான் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இது கூட காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துடுறேன். இது கூட 2 கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துடுறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துருவோம். இப்போ இதை எல்லாத்தையுமே நான் வந்து ஒரு திருப்பு திருப்பிட்டு தண்ணி விட்டு சட்னி பதத்துக்கு நான் அரைச்சிக்கிறேன். இப்போ நம்மளுடைய தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக நான் வந்து தண்ணியும் விட்டு நான் வந்து இந்த அளவுக்கு நான் அரைச்சிருக்கேன். இதுக்கு நம்ம வந்து தாளிப்பும் கொடுத்துக்கலாம். நான் வந்து 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, இதை மட்டும் நான் தாளிச்சிட்டு நான் அப்படியே நான் வந்து போட்டுக்கிறேன். இதில் நீங்கள் வந்து கொஞ்சம் பெருங்காயமும் போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் போட்டோன்னா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து கடுகும் உளுத்தம்பருப்பும் மட்டும் போட்டு நான் இதை மாதிரி தாளிச்சதை நான் போட்டு வச்சுருக்கேன். அவ்வளோதான், நம்மளுடைய கருவேப்பிலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த கம்பு அடை தோசைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் சட்னி வந்து ரொம்பவே பர்ஃபெக்டான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
இந்த கம்பு அடை நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு வந்து தாளிப்பு கொடுக்க போகிறேன். இப்போ நம்ம வந்து கம்பு அடைக்கு தாளிப்பு கொடுத்துருவோம். அதுக்கு நான் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாகி வந்துட்டுருக்கு. அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இப்போ நமக்கு கடுகு வெடிச்சிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் நாலே நாலு கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுடுவோம். இப்போ நமக்கு பருப்பு எல்லாம் செவந்த உடனே நான் வந்து பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் எடுத்துட்டு அதை பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் இதோட சேர்த்துருவோம். வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பாதி அளவுக்கு வெந்து வரணும். நல்ல ஒரு கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டுடுவோம். ஏன்னா நம்மளுடைய அடையில வந்து நமக்கு வந்து கரு கருக்குன்னு இருக்கக்கூடாது. அதனால நல்லா நமக்கு வந்து கண்ணாடி பதம் வந்துருச்சுன்னா நமக்கு நல்லா சாஃப்டாக ஆயிடும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அதனால நல்ல ஒரு கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் ஒரு 2-3 நிமிஷம் நான் வந்து தொடர்ந்து வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ இதை வதக்கிட்டு இருக்கும் போதே கொஞ்சமாக நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு வதக்கும் போது சீக்கிரமாக நமக்கு வதங்கி வந்துடும். வந்து இதை நல்லா வதக்கிடுவோம். ஒரு 2 மினிட்ஸ் தொடர்ந்து நான் இதை வந்து வதக்கிடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. கலரே கொஞ்சம் மாறி வந்திருக்கு. இந்த சமயத்தில் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி எடுத்துட்டு அதையும் நான் வந்து இதோட சேர்த்துக்கிறேன். போட்டுட்டு நான் வந்து கையோட கேஸையும் ஆஃப் பண்ணிடுறேன். கொத்தமல்லி போட்டுட்டு ரொம்ப வதக்கணும்னு அவசியம் கிடையாது. இதை போட்டுட்டு நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். இப்போ நம்ம தாளிச்சிருக்கிற ஐட்டம் எல்லாத்தையுமே நான் வந்து மாவில் சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சிருக்கிற மாவில் நான் இந்த தாளிப்பு ஐட்டத்தையும் நான் வந்து தாளிச்சது எல்லாத்தையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம தாளிச்சதையும் நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது கூட வாசனைக்காக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். இது போடும்போது அடையுடைய டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் சேர்த்துட்டு அதையும் இதோட மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மாவு வந்து ஒரு கிண்ணத்தில் எடுத்திருக்கேன். பண்ணுற அளவுக்கு தண்ணியாக இல்லாமல் அடை மாவு பதத்துக்கு நான் இந்த அளவுக்கு திக்காக நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம மாவு விட்டுடுவோம். அப்படியே தோசையை எடுத்துருவோம். நம்மளுடைய கம்பு தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் நல்லா சிவப்பாக இந்த அளவுக்கு நான் வந்து எடுத்துட்டேன். அடுத்ததும் நம்ம வந்து தேய்ச்சிருவோம்.
இப்போ நான் வந்து விட்டுட்டு சுற்றி வர எண்ணெயும் விட்டுக்கிறேன். இப்போ நமக்கு ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்துருச்சு. நான் அப்படியே திருப்பி போட்டுடுறேன். மறுபக்கமும் நம்ம வந்து எண்ணெய் விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் உள்ளுக்குள்ளே, வெளியில் நமக்கு நல்லா கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்துருச்சு. அப்படியே நான் இந்த தோசையும் எடுத்துடுறேன். நம்மளுடைய கம்பு தோசை ரெடி.
அவ்வளோதாங்க, நம்மளுடைய கம்பு தோசை, கம்பு அடை தோசை ரெடி. அதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை சட்னி. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். சூடாக சாப்பிட்டோன்னா நல்லா கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.